கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு அருமையான வார்த்தையோடு உங்களை சந்திக்க தேவன் கிருபை செய்தார். நம்முடைய வாழ்க்கையில A to Z கர்த்தர் ஒருவரே செய்து தருவார். A to Z அவரே எல்லாம் செய்வார். நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்க, ஏசாயா இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தையும் எட்டாவது வசனத்தையும் பார்த்தா ரொம்ப அற்புதமா சொல்ல, இதோ அக்காலத்திலே இதோ இவர் இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவரே இவர் நம்மை ரட்சிப்பார், இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் களி கூர்ந்து மகிழ்வோம். இவரே இவரே இவரே. உங்களுக்கு எல்லாவற்றிலும் தேவனே கர்த்தரே வந்து அவர் நமக்கு உதவி செய்வார். எதுல எல்லாம் உதவி செய்வார் பாருங்க. ஆபிரகாம் மோரியா மலையில போகும்போது உதவி செய்தாரா இல்லையா? விளையாட்டார் மேல கை போட்டுறாதப்பா, உனக்கா ஒரு ஆட்டுக்குட்டி ஆட்டு கட்டாவை வைத்திருக்கிறேன். ஆகார் அலைந்து திரிந்தா உதவி செய்தாரா இல்லையா? அப்படி யோசித்து பாருங்க. உங்களுக்கும் செய்வார், அவரே செய்வார், வேற யாரும் இல்லை. கானா ஒரு கல்யாணத்துல ரஸ் திராட்சை ரசம் குறைப்பட்ட போது ஆண்டவர் இயேசு வந்தார். அவர் அப்படியே எல்லாவற்றையும் மாற்றினார். அந்த செய்தி கேட்டுட்டு இருந்த சீஷர்களுக்கு கேட்குறாங்க, இவங்களுக்கு எது சாப்பா பசினால் சோர்ந்து போவாங்க, பந்தி உட்கார சொல்ல ஐம்பது ஐம்பதா அஞ்சு பிரெட்டையும் அஞ்சு அப்பத்தையும் ரெண்டு மீனையும் ஐயாயிரம் பேர் புருஷர்களுக்கு மட்டும் கொடுத்தால் உங்களுக்கு செய்வாரா? செய்வார், எல்லாம் அவரே செய்வார். வியாதிஸ்தனை சுகம் பத்தினார், மரித்து போன எழுப்பினார். உங்க வாழ்க்கையிலும் நம்ம வாழ்க்கையிலும் நம்ம எதுலெல்லாம் சந்திக்கிறோமோ அதுல எல்லாவற்றிலும் அவர் மரணத்தை நமக்கு ஜெயமாய் கொடுத்து நம்முடைய கண்கள்ல இருக்க எல்லா துக்கங்களை மாற்றி கண்ணீரை துடைத்து இந்த பூமியிலிருந்து நம்முடைய பாடுகளை நிந்தனைகளை அப்படியே நீக்கி விடுவார். அதுக்காக தான் வந்திருக்கிறார். ஓகே, சந்தோஷமா இருங்க, கர்த்தரே எல்லாம் செய்வார். A to Z உங்களுக்கு என்ன குறைவோ அத்தனை நிவர்த்தி செய்வார். எங்கள் தகப்பனே, இவருக்காக காத்திருந்த இவரே இல்லை எல்லாவற்றையும் செய்தார். அப்படி சொல்லும்படி கர்த்தர் எங்க வாழ்க்கையில் அற்புதம் செய்து ஆசீர்வதித்து நன்மை செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.